Ambedkar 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 nowadays it's a fashion அப்படின்னு சொன்னோடனே ரைட்டு சிக்கிட்டாப்ல போடுறா கருத்தரங்கத்தை, மண்டபம் கிடைக்குதே இல்லையா, கருத்தரங்க டேட்டா பிக்ஸ் பண்ணி நீ ஆளு வர்றாங்களே இல்லையோ நாம் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தணும்னு முடிவு பண்ணி, அப்புறம் அந்த மண்டபத்தினுடைய உரிமையாளர் தோழர் தமிழ்ச்செல்வி மற்றும் தோழர் செந்தில்குமார் அவர்கள் அவங்க உடனடியாக அந்த மண்டபத்தை நமக்கு தந்தாங்க. அதுக்கப்புறம் உடனடியாக எல்லாரும் ஃபோன் பண்ண உடனே எல்லாருமே தோழர்களாக இருக்காங்க. ஃபோன் பண்ணும்போது, ஏங்க நீங்கள் minor தானேங்க? ஆமாங்க, நீங்கள் நான் ஆடியோ செட்டு போடுறவங்க, நான் உங்கள் ஃபாலோயர் தான், எப்போ வரணும்னு சொல்லுங்கள் ஆடியோன்னு சொல்லிட்டு அவர் தான் ஆடியோ செட்டை கொண்டு வந்து போட்டது. இப்படி எல்லோருமே ஃபோன் பண்ணோடனே நீங்களா நீங்களா அப்படின்னு நல்ல வேளை ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் அவனும் இல்லைன்னு நினைக்கிறேன், சங்கியும் அவனும் இல்லை, அதனால நமக்கு நீட்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இந்த இடம் பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பில் உரையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எப்படியா இருந்தாலும் சுற்றி வளைச்சு அண்ணனுக்கு ரெண்டு மிதியை போட்டு சங்கிகளுக்கு நாலு மிதியை போட்டு சுற்றி கொண்டாந்து பெரியார் அம்பேத்கர்னு சொல்லி கட்டிடுவோம். அதனால் இந்த இடம் இந்த இடத்துல பெரியாரும் அம்பேத்கரும் அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப கரெக்டான தலைப்பாக அமைஞ்சிருக்கு எனக்கு. இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, இந்த நகர் வந்து பெரியார் நகர். இந்த பெரியார் நகரில் அம்பேத்கரின் பேரில் ஒரு கருத்தரங்கம் நடக்குது. குறிப்பாக அந்த நகர் பேர் பெரியார் நகர். ஆனால் சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள இந்த நூறு பர்சன்ட் இடத்தையுமே ஒரு மூணு பர்சன்ட் தான் ஆக்குபை பண்ணி வச்சிருக்கு பெரியார் நகரை. இப்போ இந்த மண்டபத்தை அவங்க இடம் வாங்கி கட்டும் பொழுதுமே ஏகப்பட்ட சிக்கல் அவங்களுக்கு. எனக்கா கட் வாங்குற ஆள் யாருன்னு பார்த்துட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். இன்றைக்கி அதுவும் தலைவரை கூட்டு வந்து இங்கே போட்டோமா, இந்த பின்னாடி ஏற்ற வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்கு வரான் பூரா இன்னைக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு கேஃபை போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பான். வண்டி இங்கே நிப்பாட்டுறாங்க அங்கே நிப்பாட்டுறாங்க, அதை கேட்க மாட்டீங்களா நொட்ட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு இந்நேரம் ஒரு பத்து கம்ப்ளைண்ட் போயிருக்கும். இந்த சூழலுக்கு மத்தியில் தான் நம்ம அதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ பெரியார் அம்பேத்கர் இப்படி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணுமா? அப்படியே பேசிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் ஏன் பெரியார் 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 பெரியார்னு பேசிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ஏன் அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசிட்டே இருக்கீங்க, வேறு ஏதாவது பேசுங்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க, அதை விட்டுருவோம். ஆனால் நம்மகிட்டே ஒரு ஒரு மனநிலை வந்துடுது. இப்போ இங்கே வர்க்கம் ஒரு விஜய்னு ஒரு தோழர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு ஐம்பத்தி ஒரு வயசு. அவர் வந்து சிபிஎஸ்சி போர்டில் படித்ததை வந்தோடனே அறிமுகப்படுத்திக்கிட்டார். ஐம்பத்தொரு வயசு ஆகுதுங்க, நான் சிபிஎஸ்சி போர்டில் படித்தேன். ஆனால் பெரியார் அப்படிங்கிற பேர் எனக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க தெரியும். உங்கள் சேனலை பார்க்கும்பொழுது தான் பெரியார் அப்படிங்கிற பேரே தெரியும். அப்புறம் ஃபாலோ பண்ணோன்னா தான் இவர் இவ்வளோ அளவுக்குலாம் செஞ்சிருக்காரா, இவர் தமிழ்நாட்டில் தான் வந்திருக்காரா, இவ்வளவு ரிஃபார்மிங் நடந்திருக்குனாக்கா அதுக்கு இந்த பெரியார் அப்படிங்கிற மனுஷங்க காரணமா, அப்போ என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத உங்கள் வீடியோ பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஐம்பத்தொன்னுனாக்கா ஆறு வருஷத்துக்கு முன்னாடினாக்கா நாற்பத்தஞ்சு வயசுல தான் அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கார். அது இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்த ஒரு நபர் தான். சிபிஎஸ்சி சிலபஸில் அது இல்லை. அப்போ பெரியாருங்கிற பேரே அவருடைய காதுக்கு நாற்பத்தி ஐந்து வயதில் தான் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா இதே மாதிரி எத்தனை நபர்கள் இருப்பாங்க. அப்போ கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இப்போ அம்பேத்கரும் பெரியாரும், அம்பேத்கரையும் பெரியாரையும் பற்றி நான் ஏன் பேசணும்?
பெரியார், நான் பிறப்பால் ஒரு சாதியாக இருப்பேன் இல்லைங்களா, பெரியார் என்னோட சாதியை சார்ந்தவர் இல்லை. சரி, ambedkar, அம்பேத்கரும் என்னுடைய சார்ந்தவர், என்னுடைய சாதியை சார்ந்தவர் இல்லை. அப்புறம் நான் எதுக்கு பெரியாரையும் அம்பேத்கரையும் பற்றி பேசணும்? அப்படியே கட் பண்ணிட்டு வேதாரண்யத்துக்கு போவோம். சில வருடங்களுக்கு முன்பு வேதாரண்யத்தில் அம்பேத்கருடைய சிலை அடித்து நொறுக்கப்பட்டுச்சு, பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ அந்த அடித்து நொறுக்கின ஒரு மனிதரை வந்து இங்கே சோஷியல் மீடியாவில் அம்பேத்கரின் மீது பற்று கொண்ட பல நபர்களும் வந்து பல தோழர்கள் சோஷியல் மீடியாவில் வெளியில் பேசும்பொழுது அவனை தூக்கில் போட்டுடணும், அவனை அடிக்கணும், அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு அந்த பற்றுல அவங்க நிறைய பேர் பேசுகிறாங்க. அது ஆப்வியஸ்லி தவறுலாம் கிடையாது, அந்த உணர்ச்சி குழம்புல நமக்கு அப்படி தான் தோணும். ஆனால் அதில் என்ன உண்மை அப்படின்னாக்கா, ஏன் உடைக்கக்கூடாது அவன் ambedkar சிலையை? ambedkar சிலையை அவன் ஏன் உடைக்கக்கூடாது? ஏன்னா ambedkar தான் இங்கே கான்ஸ்டியூஷன் எழுதினவர். கான்ஸ்டியூஷன் எழுதும்போது என்ன எழுதினார் அவர்? பிசிஆர் ஆக்ட்னு ஒன்று இருக்குங்க. ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருடைய சாதியின் பெயரை சொல்லி திட்டினாக்கா அவனுக்கு தண்டனை. அப்போ பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தவர் இடைநிலை சமூகத்தின் சாதிய சாதியின் பெயரை சொல்லி திட்டினாலும் அதே தண்டனை வரணும்ல. ஆனால் அப்படி எழுதலையே. அப்போ குறிப்பாக அவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவானதாங்க அந்த கான்ஸ்டியூஷன் எழுதியிருக்காரு. இது எப்படிங்க சமம்னு நீங்கள் சொல்ல முடியும்? அப்புறம் ரிசர்வேஷன்லாம் அவர் தானே கொண்டு வந்தது. ரிசர்வேஷன் பிசிக்கு கிடையவே கிடையாது, எஸ்சி பட்டியலில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ரிசர்வேஷனு. பாருங்க, நான் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வேலை இல்லை. பாருங்க, இந்த பட்டியல் சமூகத்தில் பிறந்தவங்க அந்த ரிசர்வேஷனை வச்சுக்கிட்டு நூற்றுக்கு இருபத்தி மூணு இருபத்தி மூன்றரை மார்க் எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. இப்படிங்கிற மனநிலை தான் அவனுக்கு இருக்கும். உண்மையிலேயே இந்த மனநிலையில் இருந்தவன் தான் நானும். அப்போ உடைக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுனாக்கா, நான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த மனநிலையிலிருந்து, இந்த ஜாதிய இறுக்கத்திலிருந்து அம்பேத்கரை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் எனக்கு ஒன்று புகட்டப்பட்டிருக்குல்ல, அதை நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படித்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஜாதிய மனநிலையிலிருந்து நான் வெளில வந்தேன். அதுக்கப்புறம் தான் ரிசர்வேஷன்லாம் என்ன, பிசிஆர் ஆக்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நானும் மனிதனாக மாறணும்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காதவன் சும்மா அந்த சிலை இருக்குது அப்படின்னு போய் அவன் உடைக்கல. அவனுக்கு என்னன்னாக்கா, இவர் நமக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். Is also victim. அவன் ஒரு விக்டிம். அவன் நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்காமல் இருந்திருந்தா அந்த சிலையை நான் தாங்க உடைச்சிருப்பேன். அந்த இடத்துல இருக்க வேண்டியது நான் தான். ஊர் முழுக்க உள்ள ambedkar சிலையை உடைக்கிறது நான் நானாக தான் இருந்திருப்பேன். அப்போ இதெல்லாம் படித்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு மனுஷனாக நான் மாறியிருக்கேன். இன்னும் அவங்க மனுஷனாக மாறல. அவங்களெல்லாம் மனுஷனாக மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது அப்படின்னு உணர்ந்ததுனால தான் அந்த ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து தொடர்ந்து இதை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பலரும் வந்து எங்கேயாவது மீட்டிங் போகும்போது தோழர்கள் வருவாங்க, வந்து தோழர் கொஞ்சம் தனியாக வாங்கலை அப்படிம்பாங்க. அது ஏன் தனியாக கூப்பிட்றாருன்னு பார்த்தோம்னாக்க, தனியாக கூட்டு கொண்டு போய் காதுக்குள்ளே என்னுடைய காதுக்குள்ளே என்னுடைய வாயை விட்டு பாப்புல, வாயை விட்டு தோழர் நான் நாம் தமிழரில் இருந்தேன், இப்போ வெளில வந்துட்டேன் அப்படிம்பாப்புல. இது நல்ல விஷயம் தானேங்க அப்படின்னாக்கா, அப்போ ஒரு நாலு பேர் இருக்கும் பொழுது நான் முன்னாடி வெளில வந்துட்டாப்புல, முன்னாடி நாம் தமிழரில் இருந்தேன்னு பொது வழியில் சொல்கிறதுக்கே அவங்க கூச்சப்படுறாங்க, அவங்க வெட்கப்படுறாங்க, அவங்க வேதனைப்படுறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய துரோகத்தை நம்ம செஞ்சுட்டோமே, நம்மளை ஈஸியாக அண்ணன் மிளகா அரைச்சிட்டாப்புலையே, நமக்கே தெரியாமல் சில மேஜிக் காமிச்சிக்கிட்டே நம்ம பையிலேருந்து காசை உருவிட்டாப்புலையே, இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் துரோகத்தை பண்ணிட்டோமே, இதற்கு ஆதரவாக முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து நான் எவ்வளவு இந்த சோசியல் மீடியாவில் பேசியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு ஏற்படுத்தினது வேற யாரும் இல்லை, நான் தான். அதில் ரொம்ப பெருமைப்பட்டு அந்த கூச்சப்படுறாங்களா பொது வழியில் நான் இந்த கட்சியை சார்ந்தவன்னு சொல்கிறதுக்கு, அதுதான் நம்ம செஞ்சாகணும். இதே மாதிரி எனக்கு ஊரில் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா, எனக்கு நான் அதுலேருந்து எப்படி வெளில வந்தேன் அப்படிங்கிறதுக்காக, எங்கள் ஊரில் ஒரு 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 ஐயர், அவர் அவர் கோயிலில் அர்ச்சனை பண்ணக்கூடியவர். அவருடைய அந்த கோயில் நிலம் வந்து எங்ககிட்ட குத்தகை இருந்துச்சு. ஸோ நாங்கள் குத்தகை கொடுத்தா தான் அவர் வந்து பொங்கி சாப்பிட முடியும். இப்போ எங்கள் அப்பா அம்மா பைக்கு வெளில போனாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு சித்தி பொண்ணு கை குழந்தை கூட்டு போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆச்சு, ஃபோனு வருது. ஊருக்குள்ளே உங்களுக்கே தெரியும், கிராமத்துக்குள்ளே அப்போல்லாம் ஒன்று ரெண்டு பைக்கு தான் வச்சுருப்பாங்க இல்லையா, யாரோ வச்சுருப்பாங்க. இவர்கிட்ட பைக் உண்டு. போயிட்டு ஐயா அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு, எங்கள் அப்பாவை பார்க்க போனோம், கொஞ்சம் பைக் கொடுங்க போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவரே கொடுக்கலன்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம். எனக்கு அந்த சூழல் எனக்கு அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் தங்கச்சி எங்கள் சித்தி பொண்ணு போயிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா நம்ம எவ்வளோ பதட்டத்தில் இருப்போம். அப்போ கொடுக்க வேண்டான்னு கூட அவர் நினச்சிருந்துருக்கலாம். அப்போ வந்து அது எப்படி ஒரு தன்மையாக சொல்லணும்ல, ஐயா தம்பி இல்லைனா வண்டி கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது இந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அவர் ரொம்ப கேவலமாக ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க வகையில் ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு, வண்டியா சும்மா வண்டி இன்னும் வந்துடல பானாண்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பத்து பேர் இருப்பாங்க அந்த கோவிலில் நின்றுட்டு இருப்பாங்க அந்த அர்ச்சனைக்காக. அப்போ வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி இவர் பேசிட்டார். அப்போ தான் யோசித்தேன், என்னன்னா இவர் அரிசி வாங்க நம்ம வீட்டுக்கு வருவார், நெல் வாங்க வருவார், எங்கள் வீட்டில் தான் நெல் கொடுப்பாங்க, அதை கொண்டு போய் தானே இவர் பொங்கி சாப்பிடுவார், அப்படி இல்லைனாக்கா அவருடைய நிலைமை கஷ்டமாயிடுமே. இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், அவர் இல்லைன்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம், இவ்வளவு இழிவாக ஏன் நம்மளை ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற போது தான் அப்புறம் தான் எனக்கு நான் யோசித்தேன், ரைட்டு அப்போ நாம் வந்து ராஜராஜ சோழன் பரம்பரை இல்லை, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, பூரா நம்மளை ஏமாற்றிட்டாங்கடா, நம்ம ராஜராஜ சோழன் பரம்பரை இல்லை, நம்ம வாள் நம்மக்கிட்ட கிடையாது, இப்போ நம்மளுக்கிட்ட மணிமகுடம் மணிமகுடம் கிடையாது. அப்போ இவர் ஒருவேளை ராஜராஜ சோழனே வந்து கேட்டிருந்தாலும் இந்த ஆன்சர் தான் பண்ணியிருப்பார் இவர், சரிங்களா? ராஜராஜ சோழனை போய் கேட்டாலும் இந்த பதில் சொல்லியிருப்பார். அப்போ அங்கேருந்து தான் நான் வெளில வர ஆரம்பித்தேன். இந்த ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற மகுடத்தை தூக்கி கீழே வச்சுட்டு, அப்புறம் அந்த வாளெல்லாம் உருவி கீழே வச்சுட்டு குதிரையிலேருந்து இறங்கி அப்புறம் இயல்பாக நடக்கணும், அப்போ தான் மனுஷன் நினைப்பாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் அந்த புரிதலுக்கு வந்தேன். இப்போ இந்த நாடாளுமன்றத்தில் நம்மளுக்கே தெரியும், அதை வச்சு தான் நம்ம கருத்தரங்கமே இங்கே போட்டிருக்கோம். Ambedkar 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 Ambedkar, so nowadays it's a fashion அப்படின்னு சொன்னாப்ல இல்லைங்களா? இதே நீங்கள் ராகுல் காந்தி அவர்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், லாஸ்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே அவர் கான்ஸ்டியூஷனுடைய முகப்புரை இருக்கும். அந்த முகப்புரையை கையில் வச்சு தான் அவர் எப்போவுமே போகிறது. அங்கே போயிட்டு இந்த கான்ஸ்டியூஷனுக்கு ஆபத்து, முகப்புரையினுடைய பேஸ் வந்து காலி பண்ண பார்க்குறாங்க, இது காலி ஆயிடுச்சுனாக்கா நம்ம திரும்ப திருவோட தூக்கிட்டு நம்ம அவளுடைய வாசல்ல தான் நிற்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனம் தான். இதை காலி பண்ணுறதுக்கு தான் இந்த கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அப்படின்னு சொல்வதற்காக இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கே போனாலுமே அந்த முகப்புரையை கையில் எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. இந்த முகப்புரையை கொண்டு போய் கொண்டு போய் நாடாளுமன்றத்தில் பேசி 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 அந்த ஆள் கடுப்பாகி ஒரு இடத்துல பஸ்ட் ஆகிட்டாப்புல amitshah. தெரியாமல் வாயை விட்டதான். நீங்கள் ஒரு காமெடி பார்த்துருப்பீங்க, நம்ம தம்பி ராமாயணனும் வடிவேலனும் அந்த காமெடியை பண்ணியிருப்பாங்க. அவர் மருதமல்லி விற்பார், மோந்து பார்த்தாலே காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூக்கை பிடிச்சிட்டே இருப்பாரு. கிட்ட போய் மருதமல்லி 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 மூக்கை கிட்ட கொண்டு போய் என்னன்னா யாட்ரா பேசுறேன்னு ஆ மூக்கில் இருந்த எடுத்துட்டு காசு கொடுறா அப்படின்னு. அந்த மாதிரி ராகுல் காந்தி என்ன பண்ணிட்டாப்புல, பிரியாம்பிள் எடுத்துட்டு போயிட்டு preamble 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 constitution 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 அப்படின்னு அவர் ஒரு கட்டத்துக்கு என்ன கான்ஸ்டியூஷன் சொல்றேன், என்ன ராஸ்கல் கான்ஸ்டியூஷன், சும்மா ambedkar ambedkar மாட்டிட்டான் போடு வளைய போடுறான் போடு போடு ஆர்ப்பாட்டத்தை போடு சிக்கலாம் போறவன் அப்படின்னு இப்போ நம்ம விரிச்ச வலையில மருதமல்லியை அவர் இப்போ கையில வாங்கி வச்சுட்டாரு. அதற்கான விலையைத்தான் நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மருதமல்லியை வாங்கினில்ல விலையை கொடு, அந்த விலையைத்தான் இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியெல்லாம் இங்கே நம்ம கைக்கு வரல, நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது, அதனால அதை பேச வேண்டிய கட்டாயம். இந்த ரிசர்வேஷன் நம்ம கைக்கு வரும் பொழுது முதல்ல இந்த கான்ஸ்டியூஷன் வந்து அப்ளை ஆகுது. அப்ளை ஆனதுக்கப்புறம் அரசியலமைப்பு சட்டம் இதுதான், இதில் உள்ள இடஒதுக்கீடு இது எல்லாருக்கும் இவ்வளோப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் செண்பகம் துரைராஜ் அப்படின்னு ஒரு அவாள் இந்த இடஒதுக்கீடு வந்த உடனே உடனே அவாள் போயிட்டு அப்போ இடபிள்யூஎஸ்க்காக ஒரு மனுவை போடுறாங்க, நீதிமன்றத்துக்கு போகுது. என்னன்னாக்கா இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுன்னு கொடுத்துட்டீங்க, அப்போ எங்கள் மாதிரி உள்ளவாளுக்கு நாங்கள் எப்படி டாக்டருக்கு போய் சேர்றது, எங்களால் டாக்டருக்கு படிக்க முடியல, இந்த ரிசர்வேஷனை நீங்கள் காலி பண்ணணும், இப்போ படிக்கிற எங்களை மாதிரியான அவாளுக்கெல்லாம் வந்து என்ன இங்கே மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு செண்பகம் துரைராஜ் கேஸ் தான் மிக பிரபலமான ஒரு வழக்கு இது. இவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் நீதிமன்றம் வந்து சொல்லவே தேவையில்லை, நீதிமன்றம் எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கும். ஒருவேளை பின்னாடி வழியாக செண்பகம் துரைராஜை கூப்பிட்டு அவங்களே கூட புகார் எழுதி கொடுத்துருப்பாங்க, இதை கொண்டு வாமா நான் ரெடியாக உட்காந்துருக்குன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க ரெடியாக எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது செண்பகம் துரைராஜ் போனோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த கான்ஸ்டியூஷனை அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு போட்டாங்க. இதுக்கப்புறம் தான் தந்தை பெரியார் அவர்கள் இதை கையில் எடுக்கிறார். தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி இதை பரப்புரை செஞ்சு இந்த ரிசர்வேஷன் இல்லாமல் போச்சுனாக்கா நாம் என்னவாக ஆவோம் என்பதை பரப்புரை செய்கிறார் தமிழ்நாடு முழுக்க தந்தை பெரியார் அவர்கள். இப்போ இவருடைய பரப்புரை செஞ்ச செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது திரும்ப லைனுக்கு வருது, லைம்லைட்டுக்கு வருது. அப்போ திரும்ப தீர்ப்பு வாங்கும் பொழுது ரிசர்வேஷன் உண்டு அப்படின்ற இந்த தீர்ப்பு வருது. அப்போ வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கனாக்கா முத முதல்ல பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பதினாறு பர்சன்ட், பிசிக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் அப்படின்னு தான் முதல்ல இது வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே அப்ளை ஆகுது. அதுக்கப்புறம் அண்ணா பீரியடில் பட்டியல் சமூகத்துக்கு பதினாறு இருக்குது, பிசிக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்றா உயர்த்துறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் வர்றாரு, பட்டியல் சமூகத்துக்கு பதினெட்டு ப்ளஸ் ஒன்று, ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைபுக்கு ஒன்று, பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்போது, பிசிஏ சார்ந்தவர்களுக்கு வந்து முப்பத்தி ஒன்று அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் நம்மால் யார், எம்ஜிஆர் வர்றாரு. அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வர்றாரு. அது ரெண்டும் ஒன்று தான். எனக்கா நீங்கள் எடப்பாடி அவர்கள்ட்ட போய் கேட்டிங்கனாக்கா திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது அது ஆய்வாளர்கள் தான் சொல்லணும்னு ஒரு நாள் ஊத்தாப்பத்து ஊற்றி கையில் கொடுத்துருவாரு. ஏங்க திராவிடம்னு கட்சியில் பேர் இருக்குது, திராவிடம்னா என்னன்னா அதுக்கு ஆய்வாளர்கள் தான் வரணும். அதே மாதிரி தான் ஐயா எம்ஜிஆர் அவர்களும். அவர் வந்தவுடனே தான் அந்த பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற இடபிள்யூஎஸ் அப்போவே ஒரு அப்ளை பண்ண முயற்சி பண்ணாப்புல, இந்த பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு அப்படின்னு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் பரப்புரை செய்கிறாங்க. இதனால என்ன பாதிப்புன்னு தெரியாமல் எடப்பாடி அவர்கள், அதான் அப்போ எடப்பாடி அவர்கள் பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செய்யப்படுது. அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனில் அவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்கடிக்க தோற்கடிக்கப்படுகிறார். இது வரலாறு. அதுக்கப்புறம் திரும்ப கலைஞர் வந்து இதை அறுபத்தி ஒன்பது ஒட்டுமொத்தமா அப்படின்னு கொண்டு வர்றாரு. ஏன்னா ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அப்போ கிளப்புறாங்க. அப்புறம் அதை அறுபத்தி ஒன்பதா மாத்துறாங்க. இந்த அறுபத்தி ஒன்பதா கலைஞர் மாத்தினதை தான் ஜெயலலிதா அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்து அதை சட்ட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஐம்பதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு இஷ்யூ ஆகும் பொழுது ஜெயலலிதா வந்துடுறாங்க. வந்து கலைஞர் கொண்டு வந்து அறுபத்தொம்போது, நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருக்குது இல்லை, ஜெயலலிதா அறுபத்தொம்போதா மாற்றினாங்க, ஜெயலலிதா தான் கொண்டு வந்தாங்கன்னு கலைஞரே அதை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் சட்ட பாதுகாப்பு தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு கொடுத்தது. இதை அப்போ கொடுக்கும் பொழுது ஐயா ஆசிரியர் கி வீரமணி அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமான பங்களிப்பு இந்த சட்ட பாதுகாப்பு கொடுத்ததுல. ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸ், இவ்வளோ பெரிய போராட்டங்கள் நமக்கு பின்னாடி இந்த ரிசர்வேஷன் வாங்குறதுக்கு பின்னாடி இவ்வளோ இருக்குது. இந்த இந்த ரிசர்வேஷன்ல நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க இது திராவிட ஆட்சி, அவங்க கலைஞர் அண்ணா, அப்போ கூடவே என்னன்னாக்கா கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களும் தானே, இவங்களுடைய உழைப்பு தானே இங்கே தமிழ்நாடு முன்னேறி இருக்குது, நம்பர் ஒன்ல இருக்குனாக்கா அப்போ அண்ணா கலைஞர் காமராஜர் அதோட சேர்த்து கமா போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா. அவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஏன் இந்த திராவிட கருத்துக்களை தாண்டி அவங்களால பேச முடியலன்னா அதுதான் பெரியார் மண்ணு, அதுதான் திராவிட மண்ணுன்னு நம்ம சொல்கிறோம். இங்கே யார் ஆட்சிக்கு வந்தாலுமே சரி, இந்த திராவிட கருத்துக்களை சமூக நீதி பார்வைக்கு எதிராக அவங்களுடைய மனநிலை இருந்தாலும் கூட, ஏன்னா இதே ஜெயலலிதா அம்மா தான் ஆடு கோழி வெட்டக்கூடாது அப்படின்னுச்சு, அப்புறம் அந்த மதமாற்ற தடை சட்டம்லாம் கொண்டு வந்துச்சு, அப்புறம் இதுக்கெல்லாம் கூட செங்கல் எடுத்து கொடுத்து அனுப்புனாங்க. இந்த கரசேவை பண்ணுறதுக்கு, மசூதி இடிப்பதற்கான கரசேவை பண்ணுறதுக்கு ஜெயலலிதா அம்மா அவர்கள் இங்கேருந்து செங்கல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. இப்படியாப்பட்ட ஒரு இந்துத்துவ மனநிலையில் உள்ளவங்க தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும். ஏன்னா இதே எம்ஜிஆர் அவர்கள் தான் இந்து முன்னணி கொடியை ஏற்றி இந்து முன்னணியை தமிழ்நாட்டுக்குள்ள வர வச்சவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். யாரும் பேச மாட்டாங்க. எங்கள் அண்ணன் பேச மாட்டார். எங்கள் அண்ணன் வந்து வேற ஒன்று பேசிட்டு இருப்பார். தம்பி பிடல் காஸ்ட்ரோ சொல்கிறான் அப்படிம்பாரு. பிடல் காஸ்ட்ரோ உனக்கு தம்பியா உனக்கு?
பிடல் காஸ்ட்ரோ உயிரோட இருந்திருந்தாங்க நான் பிளைட்ல துப்பாக்கி எடுத்து வந்து இறங்கியிருப்பாரு, கொண்டு வாடா அவனு. தம்பி பிடல் காஸ்ட் எனக்கு என்னக்கா ஒரு அச்சமாகவே இருந்துச்சு. இந்த பக்கம் ambedkar இஷ்யூ வேற போயிட்டு இருக்கேன், ambedkar ambedkar நம்ம எல்லாருமே இங்கே வந்து உருவ பொம்மை எரிப்பு, ஆர்ப்பாட்டம், போராட்டம், amitshahவை பதவி விலகு, amitshahவை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாரும் ஒரு பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கன்னா அவசரப்பட்டு எங்கேயாவது மேடையை போட்டு தம்பி ambedkar சொல்கிறான் அப்படின்னு எங்கே சொல்லிடுவாரோன்னு எனக்கு பதட்டமாகவே இருந்துச்சு. ஏன்னாக்கா அதுதான் உனக்கான முடிவுரை எழுத வேண்டிய இடம், அதுதான். அது பேசணுனாக்கா அடுத்தது ஆனாலப்பட்ட amitshahவே இங்கே மூச்சு விட திணறிட்டு இருக்காரு, நீ எல்லாம் ஏமாத்துறான். எனக்கு ஒரே படபடப்பாகவே இருக்கும். நல்ல வேளை இதுக்கு நீ ஆதரவு தெரிவிக்க வேண்டாம், எதுவும் தெரிவிக்க வேண்டாம், நீ பேசாமல் போயிடு. நீ தம்பி பிடல் காஸ்ட்ரோ பிரபாகரன் துப்பாக்கி சுட்டாரு, அல்லது ஆமக்கரி ஈமருன்னு எங்கிட்டாவது ஓடி ஒதுங்கிரு. அப்புறம் பாரதியார் பூணூல் மாட்டி விட்டாரு, அவர் வந்து பயங்கரமான ஆளு, பூணூல் மாட்டி விட்டார்ல, பாரதியார் பூணூல் மாட்டி விட்டாரு, அதனால வந்து ஒரு பயங்கரமான ஆளு. ஓடி விளையாடு பாப்பா என்று சொன்ன பாரதியாரை பாப்பான் என்று சொல்ல வைத்து விட்டானே அப்படின்னு சொல்றாரு. பஞ்ச் டைலாக் போற போக்கில் சரி பூணூல் மாட்டி விட்டாரு. ஐயா இளையராஜா அவர்களை யாருப்பா உள்ள உள்ள முஸ்லீம் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, முஸ்லீம் தான் இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம், இந்தியாவில் நடப்பு நடக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இஸ்லாமியர்கள்னு ஒருத்தவன் சொல்றான்னாக்கா அவனை சங்கின்னு சொல்லாமல் என்னன்னு சொல்லுவான். என்னைக்காவது அவன் எங்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்லேருந்து வெளியேறிய ஒரு முழு நேர நிர்வாகி யஷ்வந்த் ஷிண்டே அப்படிங்கிறவர், அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு. என்னை போன்ற பல நபர்களை இந்தியா முழுக்க ஆர்எஸ்எஸ் வந்து சூஸ் பண்ணி ஒரு ஒரு பயிற்சிக்கு எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அந்த பயிற்சி என்ன பயிற்சினாக்கா வேற ஒன்றும் இல்லை, வெடிகுண்டுகளை எப்படி தயாரிப்பது, அந்த வெடிகுண்டுகளை எப்படி பாதுகாப்பான முறையில் வெடிக்க வைப்பது. இதுக்கப்புறம் தான் மூணாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வெடிச்சதுக்கு அப்புறம் இந்த பழியை எப்படி முஸ்லீம் மீது தூக்கி போடுவது, இதையெல்லாம் அந்த பயிற்சியில் சொல்லி கொடுத்தாங்க. யாருப்பா அந்த பயிற்சியை நடத்தினது? ஆர்எஸ்எஸ். சரி, அங்கே வந்த நபர் முன்னாள் இராணுவ வீரர், அவர் பதிவு பண்றாரு. அதில் இதில் யார் யார் இப்போ எந்தெந்த தலைவர்லாம் பங்கெடுத்தாங்க? விஹெச்பி, அப்புறம் அந்த இந்த வானரத்தை வச்சுக்கிட்டு சில அமைப்புகள்லாம் வச்சுருப்பாங்கல்ல, இந்த அமைப்பை சார்ந்த ஆர்எஸ்எஸ்னுடைய அனைத்து அமைப்புகளினுடைய இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் அதில் வந்து பங்கெடுத்தாங்கன்னா ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்தியா முழுக்க இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்து எலெக்ஷன் அப்ப bjpக்கு ஆதரவாக இப்படி வெடிகுண்டுகளை அங்கங்கே வெடிக்க செய்து அதை முஸ்லீம் மீது பழிய போட்டு இந்துக்கள் ஓட்டை கேதர் பண்றது, இதுதாங்க நடந்த பயிற்சின்னு யாரோ கருப்பு சட்டையோ சேப்பு சட்டையோ நீல சட்டையோ போட்டு வந்து யாரும் இதை சொல்லலை, அல்லது எந்த பாயும் இதை சொல்லலை. யஷ்வந்த் ஷிண்டே என்கிற ஆர்எஸ்எஸ்னுடைய முழு நேர ஊழியர் அவர் வந்து வெளியில பேசுறாரு. அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெடிகுண்டு கலாச்சாரத்திற்கும் காரணம் யாரு? இஸ்லாமியர்களா? வாக்குமூலம் கொடுக்குறாங்க உள்ளேந்து வந்து ஆர்எஸ்எஸ் காரன். அப்ப ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் ஆர்எஸ்எஸ்ல நீ பேசணும். இப்ப இஸ்லாமியர்கள் அப்படின்னு பேசினாக்கா உன் வாயில ஆமா ஆர்எஸ்எஸ் பண்ணிருக்குங்க, ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் ஆர்எஸ்எஸ்ங்க. இங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டமைப்புக்கு ஏற்றத்தாழ்வுகளுக்கு முழு காரணம் இங்க உள்ள பார்ப்பனியங்க, இங்க உள்ள சனாதனங்க, வர்ணாசிரமங்க. அண்ணல் ambedkar சொல்லியிருக்காருங்க. சொல்ல பார்ப்போம். ஓட்டு கேட்கும் போது பஞ்சு டைலாக் மட்டும் பேசுற, எல்லாரும் காசு கொடுப்பாங்க ஓட்டுக்கு, நான் மட்டும் கார் கொடுப்பேன். எல்லாரும் என்ன காரணம் கேட்பாங்க, நான் சொல்லுவேன் ambedkar. புஹா ஹா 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 ஹா. ரூ ஐம்பது பரிசு பெற்ற ஜோக்கு இந்த சிறுவர் மலரில் உள்ளதை காப்பி பண்ணிட்டு வந்து காரு கொடுப்பேன், கேட்டால் ambedkar அப்படின்னு சொல்லுவார் அவர். இப்போ பெரியாரும் அம்பேத்கரும் இங்கே உள்ள சாதியை அழித்தொழித்தல் அப்படிங்கிற புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்து மதத்தின் புதிர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நிறைய இடங்கள்ல பேசும் பொழுது இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை மேற்கோள் காமிக்கிறாப்புல. இந்து மதத்தின் புதிர்கள் புத்தகத்தை எல்லாரும் படிங்க, முக்கியமான விஷயங்கள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா ambedkar அவர்கள், ஆனால் ambedkar அவர்கள் பற்றி அவர் எழுதின புத்தகத்தை பற்றி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல இடங்கள்ல இதை பற்றி பேசுறாரு. இப்போ பேசும்போது இல்லை, இந்த பெரியாரி அமைப்புகள் ஓவர் ரேட்டடாக பெரியாரை பேசி பேசி அம்பேத்கரை வந்து அதெல்லாம் இங்கே இங்கே உள்ள பெரியார் அமைப்புகள் அம்பேத்கரை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, பெரியார் ஓவர் ரேட்டாக பேசி பேசி அம்பேத்கரை காலி பண்ணுறாங்க. சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரியார். இப்போ ambedkar மாதிரி அவங்க சொல்கிற சிலர் வைக்கிற குற்றச்சாட்டுனா நான் Periyar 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 nowadays it's a fashion அப்படின்ற மாதிரி அவங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க. சரி, அப்படி எதுவும் ம மறைக்க அம்பேத்கருடைய புகழை இங்கே மறைச்சிருச்சா அல்லது அம்பேத்கரை பற்றி தவறான கருத்துக்களை எதுவும் பதிவு பண்ணியிருக்கா? பெரியார் பேசும்பொழுது ரொம்ப தெளிவாக சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் என்ன தலைவர்னு சொல்றீங்க, எனக்கு ஒரு தலைவர்னாக்கா அது ambedkar தான் அப்படின்னு பெரியார் பதிவு பண்றாரு. அதுக்கப்புறம் அண்ணா நிறைய இடங்கள்ல அண்ணல் ambedkar அவர்களை பற்றி பேசுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இங்கே இருக்கிற நம்ம வியாசர்பாடியில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும், உங்க எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ambedkar ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கலைஞர் ஆட்சியில தான் அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் இங்கே திறக்கிறாங்க அம்பேத்கருடைய பேரில். ஏன் அம்பேத்கருடைய பேரில் திறக்கிறாங்க அப்படின்னாக்கா, மகாராஷ்டிராவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மகாராஷ்டிராவில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு ambedkar பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம். மோசஸ் தோழரோட அதை பற்றி பேசியிருந்தார். அங்கே நடக்கிற ஒரு பாலத்துக்கு கூட அவருடைய பேரை வைக்க முடியாத சூழல் மகாராஷ்டிராவில். இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுறாங்கனாக்கா அம்பேத்கரை தமிழ்நாட்டுக்குள்ள நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருடம் முழுக்க அம்பேத்கரை பற்றிய விழாக்கள் நடத்தணும், அவரை பற்றி பேசணும்னு திமுக பீரியடில் அதை கொண்டு வர்றாங்க. அம்பேத்கரை பற்றின நூற்றாண்டு விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள பல்கலைக்கழகங்கள், சட்டக்கல்லூரி இப்படி நிறைய அம்பேத்கருடைய பெயரில் அவங்க கொண்டு வராங்க. அதோட ஒரு பிரிட்ஜு ஒன்று, ஹாமில்டன் பிரிட்ஜுன்னு நினைக்கிறது, அந்த பிரிட்ஜுக்கு வந்து ஆனால் அம்பேத்கருடைய பெயரை சூட்டுறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் ambedkar, ஏன்னா மகாராஷ்டிராவில் அந்த அளவுக்கு அவர் பிறந்த ஊர், அங்கேயே அவருடைய பெயரை வைக்க முடியாத சூழல்ல தமிழ்நாட்டுக்குள்ள அவ்வளோ பெரிய வேலையை இங்கே பார்த்தாங்க. இந்த ரிசர்வேஷன் சொன்னோம் இல்லைங்களா, விபி சிங் காலத்தில் அதான் திரும்ப அந்த ரிசர்வேஷன் கொண்டு வராங்க இங்கே. அப்போ ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அந்த கூட்டணி அமைச்சு விபி சிங் வெறும் பதினோரு மாதங்கள் தான் இங்கே ஆட்சி புரிகிறார். அந்த பதினோரு மாதங்களில் மண்டல் கமிஷனை திரும்ப தூசி தட்டி எடுத்து இங்கே ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான், அவர்களுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடக்குது. என்ன நடக்குது? என்ன ஆர்ப்பாட்டம் போராட்டம்?
ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கும்பல் போராடிக்கிட்டு இருக்கு. எந்த கும்பல்னா, எங்களுக்கு இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வேணும், நாங்களும் ஒடுக்கப்பட்டிருக்கோம் என்று ஒரு போராட்டம் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட செய்யாத, ஒரு கருத்தரங்கம் கூட அட்லீஸ்ட் நடத்தாத ஒரு கும்பல் ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு சொன்னோன்னே அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று போராடியது இந்த அப்போ உள்ள ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல், அப்போ உள்ள bjp எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று போராடுது. அதுல ராஜு கோஸ்வாமின்னு ஒருத்தர், ஒரு பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் உச்சபட்சமாக போய் தீ குளிக்கிறாப்புல, இவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீ குளிக்கிறாப்புல. அப்ப எந்த அளவுக்கு மூர்க்கமாக இருந்திருக்கு. அப்ப கட்சி ஆட்சியே கவிழும் என்கிற அபாயம் வருது. ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, ஓபிசி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான், அவர்களுக்கு தேவையான ரிசர்வேஷன் போய் சேர வேண்டும், இந்த ஆட்சி போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி கையெழுத்து போட்டு ஓபிசி ரிசர்வேஷன் ஒன்றிய அளவில் விபி சிங் பீரியட்ல தான் கொண்டு வராரு. கொண்டு வந்ததுனாலே அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுது. ஏன்னா உள்ள இருந்து எல்லாரும் ஆதரவு கொடுத்த ஜனசங்கம் எல்லாருமே வாபஸ் வாங்குறாங்க, இதனால அந்த ஆட்சி கவிழுது. இப்போ இந்த ரிசர்வேஷன் மேட்ரு போயிட்டு இருக்கும் பொழுது, உள்ள நாடாளுமன்றத்தில் டிபேட் போயிட்டு இருக்கும் பொழுது நம்மளால அத்வானி இருக்காரு இல்லைங்களா, கிளவரான ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒன்று பண்றாரு. எட்ரா ரத யாத்திரையை, இந்த வடிவேலன் காமெடி எல்லாத்துக்குமே நம்ம வடிவேலன்ட்ட தான் போய் வடிவேலார்ட்ட தான் போய் நிற்க வேண்டியதாக இருக்கு. உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தாக்கா அந்த பொட்டியை திறப்பா அதை கை கொடுக்குன்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா எட்ரா ரதத்தை அப்படின்றவாங்க. ஏன்னாக்கா ரத யாத்திரை என்பது வெறுமனே ஒரு பக்தி சார்ந்த நிகழ்வு அல்ல, அது ஒரு கலவரம் சார்ந்த வன்முறை சார்ந்த ஒரு நிகழ்வு. இந்த ரதம் எங்கெங்கெல்லாம் போயிட்டு வருதோ அங்கெல்லாம் ரத்த ஆறு ஓடும். இப்போ இந்த ரதத்தை தூக்கிட்டு கிளம்புறாப்புல அத்வானி அவர்கள். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாரு நம்ம பீகாரில் உள்ள யாதவ் அவர்கள். ஸோ யாதவ் இங்க வந்துட்டு போனோடனே அவர் வாக்குறுதி கொடுக்குறாப்புல, நான் ஒருபோதும் அந்த ரதத்தை எங்கள் மாநிலத்திற்கு நான் விட மாட்டேன் என்று சொல்லிட்டு போறாரு. ரத யாத்திரை தூக்கிட்டு ஆள் ஆம்புலன்ஸை விட ஸ்பீடாக எல்லா மாநிலத்தையும் கடந்து போயிட்டு இருக்காப்புல. பீகார்கிட்ட போனோடனே எல்லையில நம்ம ஆள் யாதவ் நிற்கிறாப்புல கையை கட்டிட்டு, வாங்க bro, it's very wrong bro, it's very wrong அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி ரதம் உள்ள பார்க்குறது பிடிச்சி அத்வானியாவது தூக்கி உள்ளே போடுறான்னு சொல்லிட்டு அன்றைய அத்வானியோட ரத யாத்திரையில் அத்வானியை கைது பண்ணி உள்ள தள்ளுறாரு பீகாரில் அன்று அன்று இருந்த லாலு பிரசாத் யாதவ் அவர்கள். எனக்கா ஒரு ரிசர்வேஷன் நமக்கு எவ்வளோ எப்படி கிடைச்சதுங்கிறது நம்ம தெரியணும்ல. அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தமிழ், அதாவது இந்தியா முழுக்க உள்ள இந்த பார்ப்பனிய கும்பல் எந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு நம்முடைய மறுக்கப்பட்ட உரிமை நமக்கு திரும்ப மறுபங்கீடா கையில் வரும் பொழுது அதுவே நமக்கு கைக்குள்ள வரக்கூடாதுன்னு அவன் தன்னை தீக்குளிக்கிற அளவுக்கு அவன் தல் அவனுக்கு வேணுங்கும் போது அவன் தீக்குளிக்கிறானோட லாஜிக் இருக்கு. எனக்கு கொடுக்க கூடாது என்று ஒருத்தன் தீக்குளிக்கிறானாக்கா அவன் எவ்வளோ பெரிய வன்மவாதியா இருப்பான். அப்போ லாலு பிரசாத் யாதவ் சரி இதுக்குள்ள பீகாருக்குள்ள உடலை அவர் கைது பண்ணி உள்ளே போட்டார். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சி புரிஞ்சவங்கெல்லாம் அப்போ நீங்கள் வந்து பயந்து போய் தானே இருந்தீங்க, அரண்டு போய் தானே இருந்தீங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் இது கவுண்டர் கொடுக்க கூடும் அடுத்த ப்ரெஸ் மீட்டில். அதனால் அவர் கவுண்டர் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொண்டு நான் எப்போயோ பதில் சொல்கிறேன். அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே வரல அத்வானி, அதுக்கு முன்னாடியே அவர் கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. ஆனால் ambedkar அவர்கள் இறுதியாக சொன்னதை சொல்லி நான் இங்கே முடிச்சுக்க விரும்புகிறேன்.
இன்னைக்கு நாம சொல்லலை, திமுக திகாவை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சில ஸ்டேட்மெண்ட்டுகள் நம்ம காதில் வந்து வந்திருக்கோம். அது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே நான் ambedkar அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு. வடக்கு ஆதிக்கம், வடக்கு ஆதிக்கத்தை தெற்கு ஏற்றுக்கொள்ளாது, வடக்கு பிற்போக்கு, தெற்கு முற்போக்கு. இதை சொன்னது புரட்சியாளர் அண்ணல் ambedkar அவர்கள். வடக்கே பெரிய மாநிலங்களை உருவாக்கி அதன் மூலமாக ஆதிக்கம் செலுத்தலாம் என்ற எண்ணத்தோடு நீங்கள் தெற்கே இந்த செயலை செய்ய முற்பட்டால் உள்நாட்டு போர் வெடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரட்சியாளர் அண்ணல் ambedkar அவர்கள் பதிவு பண்றாரு. அதனால நம்ம யாரும் பெரியார் அவர்கள் நேராக பார்த்ததில்லை, அண்ணல் ambedkar அவர்களையும் நம்ம நேராக பார்த்ததில்லை. ஆனால் இரண்டும் சேர்ந்த கலவையாக எழுச்சி தமிழர் தலைவர் தொல் thirumavalavan அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா இது வெறுமனே இப்படி சொன்னால் கை தட்டுவாங்க, கட்சிக்காரங்க வந்திருப்பாங்க, அதனால் சொன்ன உடனே கை தட்டணும் அப்படிங்கிற அந்த சோக்கால்டாக ஒரு ஒரு ஃபார்மெட் இருக்கணும். அதுக்காக சொல்லலை. நான் உண்மையிலேயே இந்த வார்த்தையை நாங்கள் அடிக்கடி எங்களுள்ள பேசிக்கிறது தான். நம்ம பார்த்ததில்ல. அப்படி ஒரு தலைவர் நம்ம வாழ்கிற அந்த சமகாலத்தில் வாழ்கிறாருனாக்கா அவரை பாதுகாக்க வேண்டியது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதனால தான் நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ கை தட்டின எல்லாரும் அமைப்பாய் திருவுளம் புத்தகத்தை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறீங்க. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.